மனைவிக்கு மனநோய் இருக்கிறது என்று கணவர் சொல்லி விவாகரத்து வாங்க முடியுமா? நான் என் மனைவியோட குறைந்த மாதங்கள் தான் வாழ்ந்திருக்கேன். என் மனைவிக்கு மனநோய் இருக்குது, அவங்களோட சேர்ந்து வாழவே முடியலை, அதனால் இந்த திருமணத்தை செல்லா திருமணம் என்று அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கணவர் ட்ரையல் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்கிறாரு. ஆனால் ட்ரையல் கோர்ட் வந்து நீ தக்க ஆதாரங்களோட நீ நிரூபிக்கலை மனைவிக்கு மனநோய் இருக்குன்னு, அதனால் இந்த வழக்கை வந்து நான் டிஸ்மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ட்ரையல் கோர்ட் வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிடுது. இதனால் பாதிக்கப்பட்ட கணவர் வந்து மேல்முறையீட்டுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வராரு. வழக்கை விசாரித்த நீதியரசர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கணவர் வந்து ட்ரையல் கோர்ட்டில் மனைவிக்கு மென்டல் இல்னஸ் இருக்குங்கிறத சரிவர ப்ரூவ் பண்ணலை, அதனால் ட்ரையல் கோர்ட் வந்து விவாகரத்து கணவருக்கு வழங்கலை, அது சரிதான், அதனால் அதன் அடிப்படையில் நாங்கள் உங்களுக்கு விவாகரத்து வழங்க முடியாது, ஆனால் உங்கள் மனைவி உங்களை தேவையற்ற காரணங்களுக்காக அஞ்சு வருடங்கள் பிரிஞ்சிருக்காங்க, அதனால் டெசர்ஷன் அடிப்படையில் நான் உங்களுக்கு விவாகரத்து வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுது. ஐந்து வருடங்களாக தொடர்ந்து அவங்க பிரிஞ்சே இருக்கிறதுனால கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ஒருவர் மேலே ஒருவர் அவன் அவநம்பிக்கை வந்துருச்சு. அவங்களால இனிமேல் சேர்ந்து வாழவே முடியாது, அதனால் டெசர்ஷன் அடிப்படையில் விவாகரத்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்குது சென்னை உயர்நீதிமன்றம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எந்த ஒரு குற்றச்சாட்டை கணவனோ மனைவியோ மற்றொருவர் மேல் வைக்கிறாங்களோ அந்த குற்றச்சாட்டை சரிவர நீதிமன்றத்திற்கு தகுந்த ஆதாரங்களோடு சமர்ப்பிக்க வேண்டியது மனுதாரருடைய பொறுப்பு தான்.